ஹாஷிம் உமர் அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் ஏழை மாணவர்களுக்கு மடிக்கணனி வழங்கும் 5ஆம் கட்ட நிகழ்வு கடந்த 5ஆம் திகதி சனிக்கிழமை கொழும்பு கொள்ளுப்பிட்டியவில் அமைந்திருக்கும் அறக்கட்டளையின் தலைமையகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் பங்கேற்றனர்.
ஜாஃபர் இப்போ இருக்க போங்களேன்.
பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக மடிக்கணினி வழங்குகின்ற ஒரு சம்பவம் ஐந்தாவது கட்டமாக இன்று நடைபெறுகின்றது.
ஒரு முக்கியமான நிகழ்வில் நாங்கள் இந்த மாலை வேளையை கழித்து கொண்டிருக்கின்றோம். அதாவது உண்மையில் ஒருவர் ஹாஷிம் உமர் அவர்கள் இது மாத்திரமல்ல அவருடைய பணி. எனக்கு தெரியும், நான் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக அவரோடு இருந்து வருகின்றேன். கரம் கொடுக்க வேண்டும் என்ற வகையில் ஹாஷிம் உமர் ஃபவுண்டேஷன் ஊடாக இந்த பணியை முன்னெடுக்கின்றார். இது எங்களுக்கு கண்ணால் காண்கின்ற பணிகள். ஆனால் அவர் எங்களுக்கு தெரியாத ஒரு மறைவான விடயத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அந்த பணியை நாங்கள் யாரும் லேசாக மதிப்பிட முடியாது. பலருக்கு பல்வேறு வகையான ஊக்குவிப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
நிகழ்வானது ஐந்தாவது தடவையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 5 கணனி வழங்கும் நிகழ்வுகளிலும் அவருடன் நானும் பங்கெடுத்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், தினகரன் பத்திரிகையிலே அது தொடர்பான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர் வழங்குகின்ற இந்த கணனிகளை பெற்று இந்த மாணவர்கள் பிரயோசனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
ஹாஷிம் உமர் அவர்கள். ஹாஷிம் உமர் அவர்கள் எதை செய்தாலும் அந்த பணியை மிக அற்புதமாக அருமையாக செய்து வருகின்றார். நீங்கள் நினைக்கலாம் வள்ளல் வள்ளல் என்று, இவரை வள்ளல் என்று சொல்வதற்கு நான்